வெறிச்சோடிய மலைப்பாதையில பஸ் ரொம்பவே வேகமா போய்கிட்டு இருந்தது. பஸ்ஸுக்குள்ள சில பயணிகள் தான் இருந்தாங்க. அந்த பஸ்ல தான் ராகுல்னு பேர் கொண்ட ஒரு ஆள் இருந்தாரு. அவர் ஏதோ ஒரு வேலை விஷயமா பாலம்பூர் போய்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பஸ் நின்னுடுச்சு.
என்னாச்சு? பஸ் ஏன் நின்றுடுச்சு?
ஒரு வேளை பஸ்ஸில் ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் சார். காலையில் வரைக்கும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல வெறும் அடர்ந்த காடு தான். இங்கே எந்த மெக்கானிக்கும் கிடைக்க மாட்டாங்க.
பாலம்பூர் இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
ஆ, வெறும் பத்து கிலோமீட்டர் தான்.
டிரைவர் சொன்னதை கேட்டதும் ராகுலோட மூடு ஸ்பாயில் ஆயிடுச்சு. அவர் கோவத்துல டிரைவர் கிட்ட என்ன சொன்னார்னா,
ஆனால் என்னால் நைட்டு முழுக்க இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியாது. பாலம்பூர் இங்கேருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தானே இருக்குது. நான் அங்கே நடந்தே போய்க்கிறேன்.
பனி ரொம்பவே அதிகமாக இருக்குது சார். உங்களால் ரொம்ப தூரம் வரைக்கும் போக முடியாது. அப்புறம் இந்த இலாக்காவும் ரொம்ப மோசமானது. இங்கே ராத்திரி சமயங்களில் வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம் சார். நல்லது என்னென்னா இன்றைக்கி நீங்கள் இந்த பஸ்லேயே இருக்கிறது தான் சார் நல்லது.
பஸ் டிரைவர் சொன்னதை கேட்டுட்டு பஸ்ல பயணம் செஞ்சவங்க ராகுல் அப்புறம் மத்தவங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
பிரச்சனையா? அப்படின்னா நீங்கள் உங்களையே காப்பாற்றிக்கோங்க.
ராகுல் அந்த பஸ்ல இருந்தவங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
உங்களில் யாராச்சும் என் கூட வரணும்னு விருப்பம் இருந்தால் வரலாம்.
ராகுல் சொன்னதை கேட்டதும் பஸ்ல இருந்த ரெண்டு பேர் ராகுலோட சேர்ந்து இறங்கினாங்க. பஸ் டிரைவர் என்ன பண்ணணும்னு தெரியாம உரத்த குரல்ல சொன்னாரு.
உங்களுக்கும் அதே நிலைமை தான் சார் நடக்கும். இதுக்கு முன்னாடி போனவங்களுக்கு நடந்தது. யாராலையும் தப்பிக்கவே முடியாது. அந்த வழியில் இது வரைக்கும் யாரும் தப்பிச்சு திரும்ப வந்ததே கிடையாது. இப்போவும் நேரம் இருக்கு, திரும்பி இங்கே வந்துடுங்க.
ஆனா ராகுலும் அந்த ரெண்டு பேரும் டிரைவர் சொல்றது எதையுமே கேட்கவே இல்லை. அவங்க எல்லாரும் அந்த இருட்டான பாதையில நடந்து போக ஆரம்பிச்சாங்க.
இதை விட நம்ம பஸ்ஸிலே இருந்திருக்கலாம் போலயே. வெளியே குளிர் ரொம்பவே அதிகமாக இருக்குல்ல. அப்புறம் என்னோட உடம்பு இப்போ ரொம்பவே டயர்டாக இருக்குது. என்னால் இப்போது நடக்கவும் முடியலை. சரியாக சொல்கிறீங்க. ஒரு விஷயம், ஏற்கனவே ரொம்ப லாங் ட்ராவலில் டயர்டாக இருக்கும். நாம் அந்த டிரைவரை கிண்டல் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தோணுது. ஆனால் இப்போ நம்ம திரும்ப போனோன்னா அந்த டிரைவரை என்ன நினச்சிக்குவான்? நாம் ஏதோ பேய்க்கு பயந்து தான் திரும்பி வந்துட்டோம்னு நினச்சிக்குவானே. அட, அவனை பார்த்து சிரிக்காமல் வேற என்ன பண்ணுறது? அவன் அந்த மாதிரி தானே பேசிக்கிட்டு இருந்தான். அந்த முட்டாள் டிரைவர் எல்லா பேசஞ்சர்ஸையும் பயமுறுத்திட்டு இருந்தானே. ஒருவேளை இங்கே ஏதாவது ஹோட்டல் இல்லை கெஸ்ட் ஹவுஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்கிடலாம். ஆனால் இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இருட்டாக தானே இருக்குது.
அப்பதான் ஆளே இல்லாத அந்த ரோட்ல ஒரு குதிரை வண்டிக்காரர் தன்னோட குதிரை வண்டியோட அவங்க எல்லார் முன்னாடியும் வந்து நின்னாரு.
இந்த பயங்கரமான காட்டில் நீங்கள் எங்கே சுற்றிட்டு இருக்கீங்க? இந்த இடம் ரொம்பவே ஆபத்தானது. நாங்கள் மூணு பேரும் பேசஞ்சர்ஸ். நாங்கள் வந்துட்டு இருந்த பஸ்ஸு திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் நைட்டில் அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறதுக்கு விரும்பலை. அதனால நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, நாங்கள் நடந்தே பாலம்பூர் போயிடலான்னு நினச்சோம். இது உங்களோட நகரம் கிடையாது, இது மலை பிரதேசம். அப்புறம் மலை பிரதேசத்தோட வழியில் பனி ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க. இப்போ தான் நாங்கள் மூணு பேரும் தப்பு பண்ணிட்டோன்னு எங்களுக்கு தோணுது. ஒருவேளை இந்த வழியில் ஹோட்டல் மாதிரி ஏதாவது வீடு இருந்துச்சுன்னா. அப்போ இதுதான் விஷயமா? சரி, இங்கே பக்கத்துலேயே அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குது. அங்கே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நைட்டு தங்குறதுக்கும் கண்டிப்பாக வீடு கிடைக்கும். ஆனால் எங்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல இருட்டை தவிர வேற எதுவுமே தெரியவே இல்லையே. நானும் இந்த இடத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த இலாக்காவை பற்றி அங்குலம் அங்குலமாக தெரியும். அதோட ராத்திரியில் என்னோட டியூட்டி உங்களை மாதிரியான டூரிஸ்ட்டுங்களை தேடி கூட்டிகிட்டு வர்றது தான். Thank you எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக. இல்லைன்னா எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த குளிரால் இப்போவே எங்கள் உயிர் போகிற மாதிரி இருக்குது.
அவங்க எல்லாரும் அந்த குதிரை வண்டியில வந்து உக்காந்தாங்க. அந்த குதிரை வண்டிக்காரர் ஒரு சின்ன மண் ரோட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சாரு. அங்க நாலாபுறமும் அடர்ந்த காடு இருந்தது. ராகுல் அந்த குதிரை வண்டிக்காரர் கிட்ட கேட்டாரு,
இது எந்த மாதிரியான வழி அங்கிள்? நீங்கள் எங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க? நாம் இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு போயிடுவோம். இந்த வழி எந்த இடத்துல முடியுதோ அந்த இடம் தான் நம்ம போக வேண்டிய இடம்.
கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அந்த சின்ன மண் ரோடு ஒரு எல்லை முடிவுக்கு வந்தது.
இறங்குங்க, உங்களோட இடம் வந்துடுச்சு.
ராகுலும் மத்தவங்களும் அந்த வண்டியை விட்டு இறங்கினாங்க. அப்புறம் குதிரை வண்டிக்காரர் அங்கிருந்து போயிட்டாரு. அவங்க எல்லார் முன்னாடியும் அந்த மூணு குடிசைகள் ரொம்பவே விசித்திரமான ரூபத்துல இருந்தது. திடீர்னு ரெண்டு அழகான பெண்கள் அந்த குடிசையை விட்டு வெளியே வந்தாங்க. உங்க எல்லாரையும் இந்த இடத்துக்கு வரவேற்கிறோம். நாங்க ரொம்ப நேரமா உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வழியா நாங்க காத்துக்கிட்டு இருந்தது ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு.
இது எந்த மாதிரியான இடம்?
இந்த இடம் உங்களை மாதிரி ஸ்பெஷலான டூரிஸ்டுக்கு உருவாக்கப்பட்டது. ஒருத்தர் ஒரு தடவை இங்க வந்துட்டா அதுக்கப்புறம் இங்கிருந்து போறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. ஏன்னா அவங்க இந்த இடத்த விட்டு திரும்பி போகவே முடியாது. அப்பதான் அவங்க மூணு பேரோட காதுகள்லயும் சலங்க சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ரொம்பவே அழகான ஒரு பெண் ஒரு குடிசையை விட்டு வெளியே வந்து ராகுலுக்கு முன்னாடி வந்து நின்னா.
நான் இந்த உலகத்தில் எவ்வளவோ அழகான பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். ஆனால் நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. நான் உங்களை விட ஒரு அழகான பொண்ணை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஒருத்தர் என்ன ஒரு முறை பார்த்துட்டாருன்னா அப்புறம் அவனுக்கு எதையுமே பார்க்கறதுக்கு தகுதி இருக்காது. என்னுடைய பேரு பிந்து. எப்படி இப்படியே வெளியே நின்னே எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
என்ன சொல்கிறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் டூரிஸ்டுங்க விருந்தாளிகளை போல. அப்புறம் நாங்க எங்களுடைய விருந்தாளிகளை எங்களுடைய இந்த அற்புதமான குடிசைக்குள்ள வரவேற்போம். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அதாவது எங்களுடைய இந்த குடிசை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை விட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். ராகுல் ஏதோ ஒரு ரோபோட் மாதிரி அந்த பொண்ணு பின்னாடியே நடந்து போனாரு. அங்க வந்திருந்த மத்த ரெண்டு பேரும் கூட மயக்க நிலையில அந்த பெண்களை தொடர்ந்து அந்த குடிசைக்குள்ள போயிட்டாங்க. அந்த குடிசைக்குள்ள போன ஒரு இளைஞன், அவனுடைய பேரு ராஜேஷ், அந்த பெண்கிட்ட என்ன சொன்னான்னா,
உங்களோட பேர் என்ன? உங்களை மாதிரியான ஒரு அழகான பொண்ணை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
ஏன் இவ்ளோ சீக்கிரம் அவசரப்படுறீங்க? இப்படி சொல்லிட்டு அந்த பெண் ராஜேஷோட நெஞ்சில தன்னோட கைய வச்சா. அந்த பெண்ணோட கண்கள் ஒரு பல்ப மாதிரி மின்ன ஆரம்பிச்சது. அந்த பெண் தன்னுடைய கூர்மையான நகத்தால ராஜேஷோட இதயத்துல கொத்தினா. அப்புறம் ஒரு பயங்கரமான குரல் ராஜேஷோட வாயிலிருந்து வெளியாச்சு. அந்த பெண் ராஜேஷோட நெஞ்சிலிருந்து அவனுடைய இதயத்தை பிடுங்கினா. இன்னைக்கான உணவு எனக்கு கிடைச்சிருச்சு. இதனால என்னுடைய பசி தீர்ந்து போயிடும். இவனுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் வந்தவங்க எல்லாருக்கும் நடந்திருக்கும். கொஞ்ச நேரத்துல அந்த காட்டோட அடர்ந்த பகுதி இன்னொரு மனிதனோட குரலால எதிரொலிக்க ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரோட அலறல் சத்தத்தால ராஜேஷோட மயக்க நிலை தெளிஞ்சது.
நான் எப்படி இந்த குடிசைக்கு உள்ளே வந்தேன்?
உங்க விருப்பத்தோட தான் வந்தீங்க.
இது என் கூட வந்த அந்த ரெண்டு பேரோட குரல் தானே?
அது அந்த ரெண்டு முட்டாளுங்களோட குரல். நீ சொன்னதை கேட்டு இவ்ளோ தூரம் உன் பின்னாடி வந்தானுங்களே அவனுங்களோடது. அவங்க அவங்களுடைய இலக்க அடைஞ்சிட்டாங்க. இப்போ இது உன்னுடைய முறை.
யார் நீ? நீ என்னதான் சொல்ல வர?
திடீர்னு ராகுலோட பார்வை அந்த பெண்ணோட கால் மேல பட்டுச்சு. அதை பார்த்துட்டு ராகுலோட முகமே வேர்வையால நிறைஞ்சிருச்சு. அவளோட கால் திரும்பி இருந்தது. இளமையா தெரிஞ்ச பிந்து ரொம்பவே பயங்கரமான வயசான கிழவியா மாறிட்டா.
நீ யாரு? அப்புறம் உனக்கு என்கிட்ட என்ன வேணும்?
அந்த பயங்கரமான வயசான கிழவி ரொம்பவே வேகத்தோட ராகுலோட கழுத்தை வந்து பிடிச்சது. எனக்கு உன்னுடைய இதயம் வேணும். இதுதான் என்னுடைய உணவு. நான் அடுத்தவங்களோட இதயத்தை சாப்பிட்டு தான் உயிரோடவும் இவ்வளவு இளமையாவும் இருக்கேன். உன்ன மாதிரி முட்டாள் பயணிகளை தான் நாங்க வேட்டையாடி சாப்பிட்றோம். ராகுல் அவளை தள்ளி விட்டான். அப்புறம் அங்கேருந்து ரொம்ப வேகத்தோட வெளியில ஓடி வந்தான். வெளியில அங்க குடிசைகளுக்கு பதிலா பாழடைஞ்சு போன வீடுகள் இருந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த பாழடைஞ்சு போன வீட்டுல இருந்து மூணு ஆபத்தான முகம் கொண்ட வயசான அந்த கிழவிங்க வெளியில வந்து ராகுலுக்கு முன்னாடி நின்னாங்க.
அட கடவுளே, நான் எங்கே வந்து மாட்டிக்கிட்டேன்? அப்படின்னா அந்த டிரைவர் சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதானா?
அப்பதான் ராகுல் எதிர்க்க இருந்த ரெண்டு பிணங்களை பார்த்தான்.
இது அவங்க ரெண்டு பேர் தானே? இவங்க தானே என் கூட இங்க வந்தாங்க. அவங்க உடம்புல இருந்து அவங்களோட இதயத்தையே காணுமே. அதுக்கு அர்த்தம் இவங்க எல்லாரும் அந்த ஆதம் கோர் பேய்களா?
ராகுல் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். ராகுல் அங்கிருந்து ஓடும்போது அவனுடைய கால்கள் எதுலயோ தடுக்கி அவன் போய் கீழே விழுந்துட்டான். அவனோட காதுகள்ல ஏதோ தெரிஞ்ச ஒரு குரல் கேட்டுச்சு.
எங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க சார்? இங்கிருந்து யாரும் உயிரோட திரும்பி போறதில்ல.
ராகுல் எழுந்து நின்னான். அந்த குதிரைக்காரனோட முகம் கூட பயங்கரமா இருந்தது. ஆனா ராகுல் மறுபடியும் தன்னுடைய முழு பலத்தை செலுத்தி அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். திடீர்னு ராகுல் மயக்கமாயி கீழே விழுந்துட்டான். சில மணி நேரம் கழிச்சு ராகுலோட கண்கள் அதே பஸ்ல திறந்தது. அவன் கண் விழிச்சு பார்த்தபோது அவனை சுத்தி பஸ்ல பயணிகள் உட்கார்ந்திருந்தாங்க. ராகுல் ரொம்பவே நடுக்கத்தோட பஸ் டிரைவர் கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னான்.
நான் உங்ககிட்ட வேண்டான்னு சொன்னேன்ல சார், ஆனால் நீங்கள் தான் நான் சொன்னதை கேட்கவே இல்லை. உங்களால் பாவம் அந்த ரெண்டு பேசஞ்சர்ஸும் அவங்க உயிரை விட வேண்டியதாயிடுச்சு. நீங்கள் சிட்டியில் இருக்கிறவங்க எவ்வளோ தான் நியூஸ் பேப்பர் படித்தாலும் உங்களை நீங்களே ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நினச்சிக்கிறீங்க. இந்த உலகத்தில் இன்னமும் நிறைய ரகசியங்கள் இருக்குது சார். ஆனால் நீங்கள் எல்லாரும் இன்னமும் விஞ்ஞானத்தை மட்டும்தான் சரின்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, மக்களுக்கு அறிவு எங்கே முடிவடையுதோ இந்த தீய சக்திகள் அங்கே தான் சார் ஆரம்பமாகவே செய்யுது.
ஆனா இது எல்லாமே என்ன? அப்புறம் அந்த பயங்கரமான முகத்தோட இருக்கிற பொண்ணுங்க யாரு?
அந்த பொண்ணுங்க பயங்கரமான ஆதம் கோர் பேய்ங்க சார். சொல்லுவாங்க, பிந்துன்ற பேர் உள்ள ரொம்பவே அழகான பொண்ணு ஒருத்தி இருந்தாளாம். அவ கூட அவளோட ரெண்டு தாசிகளும் இருந்தாங்களாம். பிந்துவுக்கு நெருக்கமான ஒரு ஆள் குதிரை வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தானா. எல்லாரும் சொல்லுவாங்க, பிந்து அவளோட குதிரை வண்டிக்காரன் மூலமாக யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அவங்களோட இதயத்தை சாப்பிட்ருவாளாம். ஆனால் யாருக்கும் பிந்துக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு தைரியம் வரவே இல்லை. ஆனால் இந்த விஷயம் கிராமத்தாளுங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க அந்த பிந்துவை அந்த குதிரை வண்டிக்காரன் அப்புறம் அவங்களோட தாசியோட அவங்களோட குடிசையிலேயே வச்சு உயிரோட கொளுத்திட்டாங்க. அப்புறம் இப்போவும் யாராவது ஒரு ஆள் வழி மாறி ராத்திரி சமயங்களில் அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அந்த பேய்ங்க அவங்க இதயத்தை எடுத்து சாப்பிட்றதுங்களாம்.
ராகுல் அன்னைக்கு காலையிலேயே இன்னொரு பஸ்ஸை பிடிச்சு டெல்லிக்கு திரும்பி வந்துட்டான். ஆனா ராகுலுக்கு அந்த பயங்கரமான இரவு ஞாபகத்துக்கு வரும்போது அவன் அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்துருவான்.